இந்த பக்கம் இருக்கவங்க உங்களுக்கு எக்கச்சக்கமான டிகிரி படிச்சவங்க. இந்த பக்கம் நேர் ஆப்போசிட்டா டிராவல் ஃப்ரீக்ஸ், ஊர் சுற்றிகள். நீங்க என்னென்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன பட்டங்கள்?
BA, MA, BPEd, MPEd, MPhil, PhD, TD karate, DD agriculture, PG diploma yoga, DD yoga, kung fu diploma.
கிச்சு கிச்சு தாம்பாளம் உள்ளிட்ட அவ்வளவுக்கும் படிச்சாச்சு.
4 படிச்சிருக்கேன்.
4 என்னென்னது?
BCom, DMT, diploma in medical transcription, MBA hospital management.
6 ஆறுங்க சார்.
6 என்னென்ன?
Diploma in yoga, diploma in mechanic engineering, diploma in AutoCAD, MA, BBA.
19 degrees.
19 19. ஏங்க இத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே படிக்கணுமேங்க.
இருந்துட்டு போகுது.
MA history, MPhil, MSc psychology, MEd, ML and PhD இப்ப பண்ணிட்டு இருக்கேன்.
B mechanical engineering, MA political science, MBA, அடுத்து இப்போ PhD join பண்ணிருக்கேன்.
சார் என்ன படிச்சிருக்கீங்க?
Professor doctor Parthiban. 140 degrees completed.
எவ்வளவுங்க?
140. 140.
140 டிகிரி படிச்சிருக்கீங்களா?
சார் MA வந்து 13 MA படிச்சிருக்கிறேன்.
13 MA. சொல்லுங்க சொல்லுங்க.
Rural development, public administration, economics, sociology, political science, business economics, human resource management, criminology and police science. Phil வந்து 13 MPhil, master of பிலாசபில 13 MPhil முடிச்சேன். 3 PhD, 3 times university first rank holder.
அப்புறம்
MBA ஒரு 8 MBA முடிச்சேன். MCom, CA, ICW, ACSC, CFA, CPA, CPM,
CPM, CPI, Congress, BJP, ADMK, DMK,
நக்கல்யா அவனுக்கு,
PGDLL, PGDBLL, PGDIF, PGDEL, PGDCL, PGDAOR. எப்படிங்க சார் நீங்க தனிப்பட்ட முறையிலே ஒரு யூனிவர்சிட்டி சார், அட்டானமஸ் யூனிவர்சிட்டி, மொத்தம் 140 டிகிரி. நீங்க எப்படி டைம் இருக்கும்னு கேக்குறேன்.
ஸ்மால் எக்ஸாம் சொல்லலாமா சார்? நீங்க வந்து நீங்க 6 o'clock கூப்பிட்டீங்க. இந்த 1 ஹவர்ல ஒரு புக் எடுத்து அங்க உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் வந்தேன்.
நல்ல வேளை எது டிகிரி முடிச்சிடலையே.
மார்னிங் 6 o'clock எழுந்து சார் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். நைட் 10 மணி தான் வீட்டுக்கு வருவேன்.
இவ்வளவு இருக்கு, இவ்வளவு படிச்சிருக்காரு ஒரு மனுஷன்.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
BA LLB, அதாவது BL, MSc yoga, catering technology, TV radio mechanic. ஆரம்பத்தில் அதுதான்.
வெறித்தனமா வெளிநாடு போறதுக்கு உங்களை ட்ரை பண்ணிருக்காங்க. நீங்க யோகா ஏதோ படிச்சது சொன்னீங்க.
MSc yoga.
ஒரு 2 செஞ்சுங்க வாங்க, உட்காந்து இதுல கம்ஃபர்டபுளா.
என்னோட வெயிட்டுக்கு யோகாசனம் பண்ண முடியாது சார்.
அது எப்படிங்க சார்?
யோகாசனம் கத்துக்கிட்டதுல இருந்து ஒண்ணும் பண்ண முடியாதா?
யோகான்றது யோகாசனா கிடையாது, யோகான்றது வேற. யோகாவில் ஒரு பார்ட் தான் யோகாசனம். நான் சொன்ன கோர்ஸ்ல இந்த கேட்டரிங் டெக்னாலஜின்னு ஒன்று சொன்னேன்ல.
ஓ, வேணா சாப்பிட்டு காட்டுறீங்களா?
ITI, BCom, MCom, BA English, MA English, MA Tamil, MPhil Tamil,
BA English, MA English, MPhil English, PhD in English, MSc psychology, MA sociology, MA linguistic.
இவர்களை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன என்ன தோணும்?
எதுக்குமே ஒரு எது கேட்டாலும் எதுக்கு என்கிட்ட பதில் இருக்கணும், பதில் வச்சிருக்கணும்னு உங்களுக்கு ஒரு பிரஷர் எப்பவுமே இருக்கிற மாதிரி.
என்ன கேட்டாலும் என்கிட்ட பதில் இருக்கு அப்படிங்கிற பிரஷர் உங்கள்ட்ட இருந்துட்டே இருக்கும். அதுக்காக
கண்டிப்பா இருக்கும். ஆனா அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
இவங்க குடும்பத்தை எப்படி காப்பாத்துறாங்க, ஒரு நார்மல் திங்ஸ், அன்பு, பாசம், ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், இதெல்லாம் உங்களுக்கு இவங்களுக்கு நார்மலா இருக்கா இல்ல அப்நார்மலா இருக்கா?
இவ்வளவு படிச்சிருக்கீங்கல்ல, என்ன இன்வென்ட் பண்ணிருக்கீங்க?
என் குழந்தைங்களை நல்லபடியா படிக்க வச்சு நல்ல ஆளாக்கி இருக்கேன் சார்.
இதான் எல்லாருமே பண்றாங்களேமா.
இந்த மாதிரி விசிட்டிங் கார்டு என் கையில கொடுத்தா உடனே நான் ரியாக்ட் பண்றதே ரொம்ப வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன் சார். கொய்யால யாரா அவன் குப்பையெல்லாம் அள்ளி தலையில கொட்டியிருக்கான். Useless, they are brutal to their self.
படிக்கிறது நீங்க எப்படி கார்பேஜ்னு சொல்ல முடியும்? முதல்ல எப்படி குப்பைன்னு சொல்ல முடியும்? நாங்க படிக்கிறோம், யாரையாவது கைப்பிடிச்சு இழுத்தோமா? யாரோட விஷயத்துல போனோமா? How can you say this word? Tell me. நான் அறிவு இருக்கு, நான் ஒர்க் பண்றேன், எனக்கு அத்தனை ஒர்க் ப்ரெஷருக்கு மேல நான் டிகிரி படிச்சுட்டு இருக்கேன்.
அந்த ஆர்வம் வந்து எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலஸ் மூலயமா உங்களுக்கு தூண்டப்பட்டிருக்கு. அதுதான் நான் கேள்வி எழுப்புறேன். சோசியல் ஈகோவுக்கும் சோசியல் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் நீங்க பலியாவுறீங்க. மத்தவங்க அங்கீகரிக்கிற விஷயமா நீங்க பாக்குறீங்க. செல்ஃப் அனாலிசிஸ் உள்ளவன் இவ்வளவு ஜிக்ஸாக்கா போக மாட்டான்.
செல்ஃப் அனாலிசிஸ் உள்ளவன் இவ்வளவு ஜிக்ஸாக்கா போக மாட்டாங்கறாரு. ரொம்ப கிளியர் கட்டா அடிக்கிறாப்ல. நீங்க எல்லாம் வேற ஒத்தமா பேசுறீங்க. பிஏ தமிழ் படிக்கிறீங்க, பிஏ மெக்கானிக்கல் படிக்கிறீங்க, அப்புறம் குங்ஃபு படிக்கிறீங்க, சம்பந்தமே இல்லாம சித்தாந்தம் படிக்கிறீங்க. நீங்க நிறைய படிச்சு பட்டம் வாங்கினவர். ஆனா அவர் ரொம்ப பிலாசபிக்கலா பேசுறாரு, நீங்க ஆர்குமெண்டேட்டிவா பேசுறீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, செல்ஃப் அனாலிசிஸ் பண்றவன் இவ்வளவு ஜிக்ஸாக்கா படிக்க மாட்டாங்கிறாரு அவர். அவ்வளவுதான். ஒண்ணுல ஃபோக்கஸ் பண்ணுவார், அதுல வேணா டிராவல் பண்ணுவார்.
கடையில காலைல போனா என்ன சாப்பிடுவீங்க? கடையில வெறும் இட்லியா சாப்பிடுவீங்களா?
எல்லாத்தையும் சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிரும் சார். ஒரே லைஃப் டயத்துல எல்லாத்தையும் போட பாக்குறீங்க, கடலை கொண்டு வந்து தலைக்குள்ள வைக்கிறீங்க.
டிஃபரெண்ட் வெரைட்டிஸ்ல நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், படிக்கிறேன். இதுல என்னை யாருமே கம்பல் பண்ணலையே, என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்.
தெளிவா இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையும் படிக்கவே முடியும்.
அதுதான்
நீங்க சொல்ல சொல்லதான் அவன் திரும்ப திரும்ப அடிக்கிறானே, அப்புறம் திரும்ப திரும்ப அவன்கிட்ட பேசிட்டு இருக்கீங்களே, எனக்கு புரியல.
இல்ல அவர் என்ன
எடுத்தவனே கொளுத்தி போட்டியாடா?
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
நீங்க வந்து பாத்தியா நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், உண்மையிலே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு படிக்கிற மாதிரி இல்ல.
சண்டை போடக்கூடாது, ஆன்சர் பண்ணணும்.
நான் வந்து எம்எஸ்சி எம்ஃபில் சைக்காலஜி படிச்சேன். நிறைய ஃபேமிலி கவுன்சிலிங் பண்ணிருக்கேன், ஸ்டூடெண்ட் கவுன்சிலிங் பண்ணிருக்கேன். இப்போ நீங்க செய்ய முடியுமா?
பெரிய மேதாவி மாதிரி பேசுற.
நான் 2 டிகிரி படிச்சு எக்ஸ் அமௌண்ட் சேலரி வாங்குறேன்னா 10 டிகிரி வாங்கினா வந்துட்டு 5x time salary வாங்கணும்.
இவ்வளவு டிகிரி படிச்சதுக்கு பல மடங்காவது சம்பாரிச்சாது இருக்கணும். எந்த அவுட்புட்டுமே இல்லையே, அப்புறம் எதுக்கு இது?
இன்னைக்கு சொசைட்டியை உருவாக்குற சமுதாயத்தை உருவாக்குறவங்க நிறைய படிச்சவங்க தான். நாங்க தான் சொசைட்டியை உருவாக்குறோம்.
பிஹெச்டி படிச்சவர், ஒரே ஒரு பிஹெச்டி படிச்சவர் எடுப்பாரு, நீங்களும் எடுப்பீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ உங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல்? அவ்வளவுதான் கேள்வி.
ஒரு குவாலிட்டியோட இருப்பான்.
என்ன குவாலிட்டியோட இருப்பான்? இப்போ உங்கள்ட்ட வந்து ஒரு நோபல் பிரைஸ் வாங்கிடுவாரா? ஒரு கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசருக்கு அரசாங்கம் ஒரு தகுதியை வச்சிருக்கு. அதே இடத்துல நீங்களும் பாடம் எடுக்கிறீங்க. What way you are special?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
இப்ப நீங்க இத்தனை டிகிரி படிச்சதுனால என்ன ஸ்பெஷல்னு கேக்குறேன்.
நடராஜன் சொல்லிட்டு இஸ்ரோல சயின்டிஸ்டா இருக்கான். அவன் பிஎஸ்சி மேக்ஸ்.
வேற என்ன படிச்சிருக்காரு?
ஜஸ்ட் ஒரு பிஹெச்டி இன் மேக்ஸ் ஐஐடி.
அவர் 20 டிகிரி படிச்சா உருப்பிடுவாரா?
உருப்பட்டிருக்க மாட்டார்.
உருப்பிட்டிருக்க மாட்டார்ல.
உலகை அறிதல் அப்படிங்கிறது ஒன்று பயணத்தின் வழியாக நடக்கும் அல்லது படிப்பின் வழியாக நடக்கும், அல்லது இப்படி நிறைய படிக்கிறதன் வழியாக இது எப்படி சாத்தியப்படும் நினைக்கிறேன்.
பல துறைகள்ல வந்து ஒருத்தர் வந்து படிக்கிறாரு, பல கல்வித்துறையை வந்து எடுத்து படிக்கிறாருன்னா 140 டிகிரி படித்த ஒருவர் இங்க முன் உட்கார்ந்திருக்கார். அவரை பத்தி நீங்க எல்லாருமே பேசுனீங்க. ஆனா அதாவது அவர் வந்து திட்டமிட்டு படிச்சிருக்காரு. 140 டிகிரி அவர் படிச்சிருக்காருன்னா ஏன் படிச்சிருக்காரு? ஒன்றை முடித்து ஒன்றை முடித்து ஒன்றை முடித்து சரியான முறையில் செய்து முடிக்க முடியும். திட்டமிட்டு, அதாவது 1000 படிப்பு கூட நம்மளால படிக்க முடியும் திட்டமிட்டு படித்தால். பல துறை மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் கற்ற அறிவை பலருக்கு கற்றுக் கொடுத்து அதான் அவர் செய்த சாதனை.
சபா
சார், இந்த மேட்டரை சொல்றதுக்கு நீங்க எவ்வளவு ரியாக்ட் பண்ணிருக்க வேண்டாம், சாதாரணமாக சொல்லிக்கலாம்.